வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பிஎஸ்எம் ஸ்ரீலங்கா அமைப்புக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு என்ன அடுத்த என்ன புராணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய புராணம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து விறன்மிண்ட நாயனார் புராணம், அதுதான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். அப்ப நீர்வளம், நிலவளம், மலைவளம், குடிவளம் முதலிய எல்லா வளங்களையும் உடையது மலைநாடு. சிவபெருமானை வேண்ட பெருமாதவம் புரிந்து பரசு என்ற ஆயுதம் பெற்ற பரசுராமனுடைய நாடு அம்மலை நாடு. இப்ப கேரளா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மலை நாடுன்னு சொல்றது கேரளாவை தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் மாஸ்டர்ஸ். அப்ப இங்க என்ன சொல்றாங்க, சிவபெருமானை வேண்ட பெருமாதவம் புரிந்து பரசு என்ற ஆயுதம் பெற்ற பரசுராமனுடைய நாடு அம்மலை நாடு. அப்ப சிவபெருமானை வேண்டிய அவரு இந்த பரசுங்கிற ஆயுதத்தை ஒரு பரசுராமன் வாங்கியிருக்காரு. தன் தந்தை சமதக்னியை கொன்ற காரணத்தினால் 21 தலைமுறை மன்னர் குலத்தை வதைத்து அவ்வுதிர நீரால் பிதிர்க்கடன் கழித்து கடலால் சூழ்ந்த இவ்வுலகை காசிபர்க்கு தந்துவிட்டு பொற்கடலை அடைந்து மழுவினால் கடலை விலகச் செய்து அதனால் பெற்ற மலைநாட்டை பரசுராமர் வேதியருக்கு தந்தனர். Yes master. அப்ப இது வந்து இந்த பரசுராமருடைய கதை நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அவருடைய தந்தை பேரு சமதக்னி அவரு. அதுல வந்து ஒரு கார்த்தவீரியன் அப்படிங்கிற ஒரு அரசர் வந்து இந்த வேடம், அந்த ஒரு அரசர் அவர் வந்து காட்டுல இந்த இதெல்லாம் காட்டுல போய் வேட்டையாடுவாங்கல்ல, அதெல்லாம் முடிச்சிட்டு திரும்பி வரும்போது இந்த சமதக்னி அந்த முனிவருடைய அந்த அரசருடைய அந்த ஒரு ஆசிரமத்துக்கு அவர் போவாரு. போகும்போது சமதக்னி இந்த முனிவர், சமதக்னிங்கிறது நம்முடைய பரசுராமனுடைய அப்பா. இப்ப சமதக்னி அரசர் வந்து முனிவர் அவரு. அப்போ அவருடைய ஆசிரமத்துக்கு வந்த அந்த கார்த்தவீரியன் அப்படிங்கிற ஒரு அரசர், வேற வேற நாட்டு அரசர். இப்போ அவருக்கு வந்து நல்ல சாப்பாடு இதெல்லாம் கொடுத்து பானங்கள்லாம் கொடுத்து நல்ல முறையில அவர் கவனிப்பார். அப்ப இந்த கார்த்தவீரியனுக்கு வந்து ஒரு டவுட்டு, என்ன ஒரு ஆசிரமத்துல இவ்வளவு ஒரு அருமையான ஒரு உபசரிப்பும் விருந்தும் இந்த மாதிரிலாம் எப்படி இவங்களால கொடுக்க முடியுது அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு அப்போ வந்து சமதக்னிட்ட வந்து கேட்பாங்க. அந்த கார்த்தவீரியன் அரசர் வந்து கேட்பாரு. அப்போ சமதக்னி அவர் வந்து சொல்லுவாரு, நான் வந்து ஒரு பசு வச்சிருக்கேன், தேவலோக பசு வந்து என்கிட்ட இருக்குது, அது என்ன கேட்டாலும் தரும், அதை வச்சுதான் நான் இந்த மாதிரி பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த கார்த்தவீரியன் அரசருக்கு ஒரு ஆசை வந்துட்டு, அப்ப எனக்கு கொடுங்க அதை அப்படின்னு கேட்கும்போது சமதக்னி அரசர் வந்து அதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதுக்கப்புறவு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே ஒரு நாள் இவர் சமதக்னி முனிவர் இல்லாத நேரத்துல இந்த பசுவை வந்து எடுத்துட்டு போயிடுவாரு.
தெரியாம அதை வந்து எடுத்துட்டு போயிடுவாரு. அப்ப இந்த விஷயத்த சமதக்னி முனிவர் வந்து தன்னுடைய மகன் பரசுராமர்ட்ட வருத்தத்தோட சொல்லிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி அவன் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னோடனே இதை கேட்டு கோபம் கொண்ட அந்த பரசுராமர் என்ன செய்வாரு, போய் அவருடைய தலையை கொய்துட்டு அவரை தலையை வெட்டிட்டு அந்த பசுவை திரும்ப இங்க கொண்டு வந்துருவாரு. சமதக்னி முனிவர் அப்பாட்டையே வந்து கொடுத்துட்றாரு. அப்ப இது ஒரு பழி தீர்க்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கார்த்தவீரியனுடைய புதல்வர்கள் எல்லாரும் நம்ம அப்பாவை கொன்ன பரசுராமர் இருக்கார் இல்லையா, அவங்கள எதிர்த்து இந்த சமதக்னியை நம்மளும் வந்து கொல்லணுங்கிற ஒரு வெறியில ஒரு நாள் அவங்க வந்து படையெடுத்து வருவாங்க. அப்ப இவங்களுக்குள்ள அந்த மாதிரி சண்டைகள் இதெல்லாம் நடக்கும். அப்ப இவர் எல்லாத்தையுமே பரசுராமர் வந்து தன்னுடைய அந்த இப்ப சொன்னாங்க இல்லையா, சிவபெருமானை வேண்டி மாதாவும் புரிந்து அந்த பரசுங்கிற ஆயுதத்தை வச்சு அவங்க எல்லாம் கொன்றுவாங்க. ஸோ அந்த ஒரு பித்ரு அந்த கொலை பண்ணனால அந்த ஒரு சாபம் இருக்கும் இல்லையா, அதனால நீ வந்து நிறைய இந்த தீர்த்த யாத்திரைகள்லாம் இவர் வந்து போவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த கதை வந்து இதுல வருது. ஸோ இங்க சமதக்னியை கொன்ற காரணத்தினால நிறைய மன்னர்களை எல்லாம் இவர் வந்து கொன்றிருக்கிறாரு. இவரு யாரு, பரசுராமர். அப்ப அந்த 21 தலை மன்னர் குலத்தை வதைத்து அவ்வுதர நீரால் பிதிர்கடன் கழித்து கடலால் சூழ்ந்த உலகை அப்புறம் காசிபருக்கு தந்துவிட்டு அப்புறம் அந்த பொற்கடலை அடைந்து மழுவினால் இந்த கடலை விலகச் செய்து அதனால் பெற்ற மலை நாட்டை பரசுராமர் வேதியருக்கு கடைசியில கொடுக்கறதா இங்க வந்து கொடுத்துருக்காங்க மார்க்சிஸ்ட். அப்ப இது ஒரு பரசுராமருடைய ஒரு சின்ன கதை வந்து இங்க நமக்கு தெரியுது. அடுத்தது இந்த கடலில் விளையும் முத்துக்களையும் கரும்பில் தோன்றும் முத்துக்களையும் மூங்கிலில் பிறக்கும் முத்துக்களையும் யானை கொம்பினின்றும் உண்டாகும் முத்துக்களையும் முத்த நகை பெண்மணிகள் முறையாக கோர்த்து இறைவனுக்கு அணிவித்து அணிந்து கொள்ளும் வளமை மிக்க அந்த சேர நாட்டில் விளங்கும் பல ஊர்களில் மிகவும் சிறந்த பழமையான ஊர் திருச்செங்குன்றூர் அப்படிங்கிற அந்த ஊர் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சேர நாட்டுல அந்த திருச்செங்குன்றூர் அப்படிங்கிற அந்த ஊரினுடைய சிறப்பை வந்து சொல்றாங்க. ஸோ அத்திருநகரில் உழவு தொழிலில் வல்லவரும் வேதாகம நெறியில் ஒழுகுபவரும் ஆகிய வேளாளர்களும் மறைநூல் வல்ல வேதியரும் இணைந்து வாழ்ந்து வந்தனர். அப்ப அந்த திருநகர்ல உழவு தொழில் பண்றவங்க, இந்த உழவு தொழில வல்லவர்கள், வேதாகம நெறியில வந்து ஒழுகுபவராகிய வேளாளர்கள், முன்னாடியே நம்ம பார்த்துக்கோம் இல்லையா வேளாளர்களுடைய சிறப்பு. அந்த வேதாகம நெறியில ஒழுகக்கூடிய வேளாளர்களும் அந்த மறைநூல் வல்ல வேதியரும் அந்த திருச்செங்குன்றூர்ல சிறப்பா அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. இனிது அவர்கள் வாழ்ந்து வந்தனர். நிலமகளது மலர்முகம் போன்று விளங்கும் திருச்செங்குன்றூரில் வேளாண் குலத்தில் அவதரித்தவர் விறன்மிண்ட நாயனார். அப்ப அந்த வேளாண் குலத்தில் அவதரித்தவர் தான் இந்த விறன்மிண்ட நாயனார். அளவிட்டு உரைக்க ஒண்ணாத பெரிய சிறப்பினை உடைய சிவபெருமானது திருவடிகளை பற்றி ஏனைய பற்றுக்களை அறவே களைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப சிவபெருமானுடைய திருவடியை மட்டுமே பற்றி இந்த ஏனைய பற்றுக்கள் எல்லாத்தையுமே அவர் களைந்தவர், நீக்கியவர். அவர் அதெல்லாம் விட்டுட்டாரு. விட்டுட்டு சிவபெருமானுடைய திருவடிகளை மட்டும்தான் அவர் பற்றி இருக்கார். முடிவில்லாத அன்புடையவர், உண்மையான அடியார்களிடம் திண்மையான அன்பு பூண்டவர். அவர் வந்து உண்மையான அடியார்கள்ட்ட அவர் திண்மையான அன்பு பூண்டவரா இருக்கிறார். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த அவர் வந்து பொய்த்தவம் படம் பூண்டு அந்த முத்திநாதன் எல்லாம் வருவார் இல்லையா, அவர்கிட்ட கூட அந்த மெய்ப்பொருள் நாயனார் என்ன பண்ணாரு, அவர் அன்பு காட்டினார் இல்லையா. ஆனா இவர் அப்படி இல்லை, இவர் உண்மையான அடியார்களிடம் திண்மையான அன்பு பூண்டவரா இருக்கிறாரு. நுட்பமான அறிவு நலமும் திட்பமான மனநலமும் படைத்தவர். தணியாத காதலுடன் ஐந்தெழுத்தை ஓதுவார். திருநீறு கண்டிகையும் பூண்டு சிவபக்தி செய்து வருவார். அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, திருநீர் அணிந்து இந்த கழுத்துல உத்ராட்சம் பூண்டு சிவபக்தியோ எல்லாம் வந்து இவர் செய்து வருவார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நுட்பமான அறிவு நலம், திட்பமான மனநலம் படைத்தவராக நம்முடைய விறன்மிண்ட நாயனார் இருக்கிறாங்க. சோ நதியும் மதியும் புனைந்த சடை நம்பர் விரும்பி வாடும் திருப்பதிகள் எங்கும் சென்று எம்பிரானை வழிபடுவார். அப்போ நம்முடைய சிவபெருமான் இருக்கார் இல்லையா, சடை நம்பர், அவர் விரும்பி வாழக்கூடிய திருப்பதிகள் ஊர்கள் எல்லாத்திலையும் போய் இவர் அந்த எம்பிரானை வழிபடுறாரு. அவ்வாறு வழிபடும் போது சிவனடியார் திருக்கூட்டத்தை முதலில் தொழுது பின்னரே பரமேஸ்வரனை தொழுவார். அப்ப சிவனடியார்களுடைய வழிபாடு தான் முதல்ல செய்யறாரு அவரு, அதுக்கு அப்புறம் தான் பரமேஸ்வரனை அவர் தொழுதாரு. சோ பொன்கொழிக்கும் அருவி பாயும் மலைநாட்டை கடந்து ஏனைய நாடுகளில் சென்று ஆங்காங்குள்ள திருக்கூட்டத்தினரை தொழுதும் சிவாலயங்களை சேவித்தும் திரிபுரம் எரித்த விரிசடை விமலர் வாழும் திருவாரூரை அடைந்தார். அப்ப இவர் வந்து அந்த பொன் கொளிக்கக்கூடிய அருவி பாயும் மலைநாட்டை கடந்து மற்ற ஏனைய நாடுகளுக்கு அவர் சென்று அங்கங்கு உள்ள இந்த திருக்கூட்டத்தினரை அந்த சிவன் அடியார்களை தொழுதும் சிவாலயங்களை சேவித்தும் அப்புறம் திரிபுரம் எரித்த அந்த விரிசடை விமலர், திரிபுரம் எரித்த கதை நமக்கு தெரியும் இல்லையா? சோ அந்த திரிபுரம் எரித்த விரிசடை விமலர் வாழக்கூடிய திருவாரூரை போய் அவர் அடைகிறார். யாரு? நம்முடைய விறன்மிண்ட நாயனார் திருவாரூரை அவர் வந்து அடைகிறார். புற்றிடங்கொண்ட புராதனராம் புண்ணியரை புகழ்ந்து போற்றினார். திருவாரூர் திருக்கோயிலில் சிறப்புற்று விளங்குவது தேவாசிரியன் மண்டபம். திருமண்டபத்தில் எப்போதும் அடியார்கள் குழாங்கள் இருந்து அரணாமம் ஓதி அன்பு செய்யும். அப்ப அந்த தேவாசிரியன் அந்த திருவாரூர் திருக்கோயில்ல தேவாசிரியன் மண்டபம் இருக்கு. அந்த திருமண்டபத்துல எப்போதுமே இந்த அடியார்கள் குழாங்கள் இருந்து அந்த சிவனுடைய அந்த நாமத்தை அரணாமம் ஓதி அன்பு செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ சிவலோகம் போல் திகழும் தேவாசிரியன் திருமண்டபம். மணி மண்டபத்தில் நிறைந்துள்ள சிவனடியார் திருக்கூட்டத்தினை பணிந்து அக்கூட்டத்தின் நடுவில் தாமும் ஒருவராக விறன்மிண்டர் இருந்தார். அப்ப அந்த கூட்டத்துல தேவாசிரிய மண்டபத்துல எல்லாரும் இந்த அடியார்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து எப்பவுமே இந்த அரணாமம் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. சிவலோகம் போல அது இருக்குது. அந்த மணிமண்டபத்தில் நிறைந்துள்ள அந்த சிவனடியாருடைய திருக்கூட்டத்தை பணிந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு நடுவுல அவரும் ஒருவரா அங்க இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதே திருவாரூர்ல. ஓகே, அப்ப இந்த நம்பியாரூரர் நாள்தோறும் பூங்கோயில் சென்று புற்றிடம் கொண்ட திருமூலநாதரை வழிபடும் நியதி பூண்டவர். இப்ப நம்முடைய நம்பியாரூரர் என்ன பண்றாரு, நாள்தோறும் அந்த பூங்கோவிலுக்கு சென்று புற்றிடம் கொண்ட திருமூலநாதரை வழிபடும் நியதி கொண்டவராக அவர் இருக்கிறார். அதுபடி அன்று திருக்கோயிலினுள் புகுந்து செல்வார். அப்ப அதே மாதிரி எப்பவும் போல அவரு அந்த கோயிலுக்குள்ள டக்கு டக்குன்னு உள்ள போயிட்டாரு. செல்பவர் தேவாசிரியின் மண்டபத்தில் குழுமியிருக்கும் திருக்கூட்டத்தினரை நோக்கி, இத்திரு தொண்டருக்கு என்னை அடியேனாக செய்ய நாள் என்னாடோ என்று இறைவரை சிந்தித்து நேரே கோயிலுக்குள் சென்றார். அப்ப அந்த தேவாசிரியன் மண்டபத்துல குழுமி இருக்கக்கூடிய திருக்கூட்டத்தினரை பார்த்துட்டு இத்திரு தொண்டர்களுக்கெல்லாம் என்னை அடியேனாக செய்யக்கூடிய நாள் என்னாலோ அப்படின்னு சொல்லி இறைவரை வந்து சிந்தித்து நேரா அப்படியே கோயிலுக்குள்ள போயிட்டாரு. யாரு? நம்முடைய நம்பியாரூரர். அதனை விறன்மிண்டர் கண்டார். திருக்கூட்டத்தை அடைந்து தொழுது உட்செல்லாது ஒருவாறு ஒதுங்கி போவது என்ன முறை என்று வெகுண்டார். அப்ப இவங்க எல்லாருமே வந்து முதல்ல அந்த அந்த அடியார்களை தான் அவங்க வந்து வணங்குறாங்க. அதுக்கப்புறம் தான் சிவனையே அவங்க வணங்குறாங்க. இவர் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாரு, தொண்டர்களுக்கு என்ன அடியேனா செய்யக்கூடிய நாள் என்னாலோ அப்படின்னு இறைவனை நினைச்சுக்கிட்டே இவங்களை பார்க்காம அந்த அடியார்களை பாக்குறதோ அல்லது அவங்கள வணங்குறதோ எதுவுமே பண்ணாம நேரா கோயிலுக்குள்ள போயிட்டாரு. அப்ப இந்த விரல் மிண்டர் என்ன பண்றாரு, இந்த திருக்கூட்டத்தை அடைந்து தொழுது உட்செல்லாது ஒருவாறு ஒதுங்கி போவது என்ன முறை, இது சரியான முறை கிடையாது. ஏன்னா அந்த எல்லாருமே அடியார்கள் சூழ்ந்து இருக்கிறாங்க, அவங்கள பார்த்து என்ன ஒரு வணக்கமோ ஏதோ ஒரு ஒரு மரியாதை செலுத்திட்டு தான் அவங்க வந்து அங்க போகணும். அப்ப இவர் இப்படி நேரா போறாரு, இது வந்து ஒதுங்கி போறது சரியான முறை இல்லைன்னு இவர் வெகுண்டார், கோவப்படுறார். யாரு? இந்த விறன்மிண்டர் நம்முடைய நம்பியாரூரை பார்த்து கோவப்படுறாரு. திருக்கூட்டத்தை வணங்காது ஒதுங்கி செல்லும் வன்தொண்டன் அடியார்களுக்கு பிற புறகு, அவனை வலிய ஆட்கொண்ட சிவபெருமானும் புறகு என்றார். அப்போ உடனே இவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஓகே நம்முடைய சிவனடியார்கள் கூட்டத்தெல்லாம் இவர் வணங்காது போறதுனால இந்த வன் தொண்டன் நம்முடைய நம்பியாரூரர் அடியார்களுக்கு புறகு, டிஸ்மிஸ் பண்ற மாதிரி இப்படி இவன் அப்ப என்ன சொல்றது, புறகு அப்படின்னு சொன்னோம்னா அவனை நீக்கிற மாதிரி, இதுக்கு வெளியே நீங்க எங்க கூட்டத்தோட சேர்ந்தவங்க கிடையாது, நீங்க வந்து அதுல இருந்து நீக்கி வைக்கப்பட்டவங்க அப்படிங்கிற மாதிரி மீனிங்ல வன் தொண்டன் அடியார்களுக்கு புறகு, அவனை வலிய ஆட்கொண்ட சிவபெருமானும் புறகு, அவன் கும்பிட போன அந்த சிவபெருமானையும் தூக்கி புறகுன்னு சொல்லி புறந்தோல்ற மாதிரி சொல்றாரு. யாரு? இந்த விறன்மிண்ட நாயனார் வந்து சொல்றாரு. சோ அதனை கேட்ட சுந்தரர் அஞ்சி ஆடமுண்ட நீலகண்டரை சிந்தித்து நின்றார். சோ இதை கேட்டவுடனே அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பயப்படுறாரு. பயந்துட்டு திருநீலகண்டரை சிந்தித்து நிற்கிறாரு. சிவபெருமான் தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுத்து அருளினார். உடனே சிவபெருமான் அந்த தில்லைவாழ் அந்தணர் தம் அடியாருக்கும் அடியேன்னு அடியெடுத்து கொடுத்ததை இங்க சொல்றாங்க. சோ ஞானம் உய்ய நாம் உய்ய சைவ நெறியின் சீலம் உய்ய நம்பியாரூரர் திருத்தொண்ட தொகையை பாடி திருக்கூட்டத்தை வணங்கினார். அப்ப அங்க வச்சு அவர் வந்து திருவாரூர்ல திருத்தொண்ட தொகை வந்து பாடுறாரு இல்லையா, அதை வந்து சொல்றாங்க. ஞானம் உய்ய நாம் உய்ய சைவ நெறியின் சீலம் உய்ய நம்பியாரூரர் திருத்தொண்ட தொகையை பாடி திருக்கூட்டத்தை அவர் வந்து அப்புறம் வணங்குதாரு. விறன்மிண்ட நாயனார் அதை கேட்டு அளவற்ற மகிழ்ச்சி அடைந்து இச்சுந்தரருடைய உள்ளம் அடியாரிடத்திலே பதிந்திருக்கின்றது என்று அருள் புரிந்தார். முதல்ல இப்படி சொன்னாரு, பிறகு வந்து நம்முடைய நம்பியார் அங்க வச்சு திருத்தொண்ட தொகையை பாடினோன்னு இவரை விறன்மிண்டர் வந்து சந்தோஷப்பட்டு ஓகே இப்ப சுந்தரருடைய உள்ளம் வந்து அடியார் இடத்துல பதிஞ்சிருக்குன்னு அவர் அருள் புரிகிறார். இவ்வாறு திருத்தொண்ட தொகை பாடுவதற்கு காரணமாய் இருந்த விறன்மிண்ட நாயனார் இமயமலையின் வலிய அடியவர் பக்தி பூண்டு ஒழுகினார். அப்போ இந்த இடத்துல திருத்தொண்ட தொகையை பாடுறதுக்காகவே இப்படி ஒரு விஷயம் அங்க நடக்கு. தொண்டர்கள் எல்லாம் பார்க்காதனால இவர் கோவப்படுதாரு, இவரை விலக்கி வைங்க பிறகுன்னு சொல்றாரு. இதெல்லாம் பார்த்தோன்னே அஞ்சுதான் அவர் சிவபெருமான சிந்திச்சு அவர் திருத்தொண்ட தொகையை அந்த இடத்துல பாடுறாரு. சோ திருத்தொண்ட தொகை பாடுவதற்கு காரணமா இருந்த அந்த விறன்மிண்ட நாயனார் இமயமலையினும் வலிய அடியவர் பக்தி பூண்டு ஒழுகினார். அவரது அளவற்ற அந்த அடியவர் பக்தியை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் நாயனாரை தம்மை பிரியாது வணங்கும் சிவகணங்களுக்கு தலைவராக திகழுமாறு அருள் புரிந்தார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ அவருடைய அளவற்ற அந்த அடியவர் பக்தியை பார்த்துட்டு சிவபெருமான் என்ன செய்யறாரு, அந்த நாயனாரை, நம்முடைய இந்த விறன்மிண்ட நாயனாரை தம்மை பிரியாது வணங்கும் சிவகணங்களுக்கு தலைவராக திகழுமாறு சிவபெருமான் வந்து அருள் புரிந்தார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இதுக்கு விளக்கம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அடியவர் பக்தியை விளக்குவது அந்த விறன்மிண்ட நாயனாருடைய வரலாறு. சோ அடியவர் பக்திக்கு ரொம்ப முக்கியத்துவம், அதை பத்தி விளக்குவதுதான் இந்த விறன்மிண்ட நாயனாருடைய வரலாறு அப்படின்னு சொல்றாங்க. சோ சிவபக்தியினும் அடியவர் பக்தியே திருவருளை பெறுவதற்கு எளிய வழி அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ அப்போ நம்ம இப்ப பாக்குறோம் இல்லையா, சிவனோட நம்ம கலக்கிறதுக்கு முன்னாடி இறைவனுடைய திருவருளை முதல்ல பெறணும் அப்படின்னு நம்ம சைவ சித்தாந்தத்துல பாக்குறோமே. அதை மாதிரி இங்க என்ன சொல்றாங்க, சிவபக்தியினும் அடியவர் பக்தியே திருவருளை பெறுவதற்கு எளிய வழின்னு, திருவருளை பெறுவதற்கான எளிய வழியை இங்க வந்து சொல்றாங்க. சோ பசுவின் பால் பெறுவதற்கு கன்றின் துணை வேண்டப்படுவது போல் சிவபெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு அடியவர் துணை அத்தியாவசியமானது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ திருவருளை நம்ம பெறணும்னா அந்த அடியவர் வழிபாடு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. சோ அன்றியும் இறைவனை பகைத்து வாழ்பவருக்கு ஒரு கால் உய்வு உண்டாகும், அடியார்களை பகைத்தவர் ஒருபோதும் உய்வு பெறார். அதாவது இறைவனை பகைச்சா கூட அவங்களுக்கு ஒரு கால் அவங்களுக்கு ஒரு உய்வு உண்டாகும், ஏதோ அது வந்து ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய விஷயம் கிடையாங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை இறைவனை பகைத்து வாழ்பவருக்கு ஒரு கால் உய்வு உண்டாகும், ஆனா அடியார யாரு பகைத்தவர் யாரோ அவங்களுக்கு ஒருபோதும் உய்வு கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
சோ சூரியனை எதிர்த்து வெயிலில் நின்று உய்வு பெறலாம், சூரியனது சந்நிதியில் காய்ந்த நொய்மணலில் நின்று உய்வு பெறலாகாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ சூரியனை எதிர்த்து வெயில்ல நின்று நம்ம ஓரளவு அந்த சூட்ல நம்ம நிக்க முடியும். ஆனா சூரியனது சந்நிதியில இந்த காய்ந்த அந்த நொய் மணல் சொல்லுவாங்களே, அந்த சூடு மணல்ல நம்மளால எவ்வளவு நேரம் நிக்க முடியும்? முடியாது இல்லையா? அதை வந்து இங்கே ஒரு ஓம மாதிரி சொல்றாங்க. சோ இத்தகைய அடியவர் பக்தியில் சிறந்த உறுதியும் உரைப்பும் உடையவர் விறன்மிண்ட நாயனார். ஆனால் மெய்ப்பொருள் நாயனாரை போல் வேடம் புனைந்த யாவரே ஆயினும் அன்பு செய்யும் தன்மை உடையவர் அல்ல. இப்ப அதை தான் முதல்ல பார்த்தோம். மெய்ப்பொருள் நாயனார் வந்து அந்த முத்திநாதன் வந்து ஒரு தன் மனசுல ஒரு வஞ்சனையினால பொய் வேடம் பூண்டு வந்தா கூட அவரையும் அவர் வந்து என்ன செய்யறாரு, ஒரு அவருக்கு வந்து ஒரு ஸ்தானத்தை கொடுத்து அவர் வந்து வழிபடுறாரு இல்லையா? ஆனா இவர் அப்படி கிடையாது. உண்மையான அதாவது என்ன சொல்றாங்க, மெய்ப்பொருள் நாயனாரை போல வேடம் புனைந்த யாவரே ஆயினும் அன்பு செய்யும் தன்மை உடையவர் அல்லர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உண்மையான அடியவர்களையே போற்றும் தகவுடையவர் அப்படின்னு வந்து இவங்களை சொல்றாங்க. விறன்மிண்ட நாயனார் வந்து உண்மையான அடியவர்களை தான் இவர் போற்று தகவுடையவர் அப்படின்னு சொல்றாங்க. சோ மெய்ப்பக்தர்கள் பால் பரிவுடையார் எம்பிரானார் விரண்மிண்டார் என்றதனால் இது வந்து விளங்குவதை அறிக அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்தது பற்றை பிறவிக்கு காரணம் ஆதலினால் அகப்பற்று புறப்பற்று என்ற இரு பற்றுக்களையும் அறவே ஒழித்து பற்றற்ற பரமனை பற்றி நின்றார். அப்ப இவரு முதலே பார்த்தோம் இல்லையா, அந்த வெளியே மற்ற உலக பற்றெல்லாம் விட்டுட்டு அவரு சிவன் மேலதான் அவர் பற்று வச்சாருன்னு பார்த்தோம்னா அதுதான் இங்க சொல்றாங்க. பற்றே பிறவிக்கு காரணம் ஆதலினால் அகப்பற்று புறப்பட்டு இந்த இரு பற்றுகளையும் அறவே ஒழித்து பற்றற்ற பரமனை பற்றி நின்றார் அப்படின்னு வந்து சொல்லி சில பாட்டுகளை வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்புறம் வந்து அந்த அடியவரை வழிபட்ட பிறகே சிவமூர்த்தியை இவர் வழிபடுவார், அதுவே ஆன்றோர் மரபு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தேவாசிரியன் திருமண்டபத்தில் குழுமி இருந்த திருக்கூட்டத்தினரை மனத்தால் தொழுது புறவணக்கம் புரியாது ஒதுங்கி செல்லும் சுந்தரரை நோக்கி இவர் சினந்தார். அப்போ தேவாசிரியன் திருமண்டபத்துல குழுமி இருக்கக்கூடிய திருக்கூட்டத்தினரை மனத்தால தொழுது புறவணக்கம் புரியாது அவர் போயிட்டாரு இல்லையா. மனசுக்குள்ள அவர் சொன்னார் இல்லையா, இவங்களுக்கெல்லாம் நான் எப்போ அடிமையாவேன் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினைச்சு இறைவனை சிந்திச்சுக்கிட்டு நேரா போயிட்டாரு. ஆனா வெளியே புறவணக்கம் அவர் புரியல. அப்படி ஒதுங்கி செல்லும் சுந்தரரை நோக்கி இவர் வந்து சினந்தார், கோவப்பட்டாரு. அடியார் திருக்கூட்டத்திற்கு சுந்தரன் புறகு என்றார். அம்மட்டோடும் நிற்கவில்லை. அவரை வலிதில் ஓலை காட்டி ஆட்கொண்ட சிவபெருமானும் புறகு என்றார். எத்துணை உறுதி என்று உற்று நோக்குக அப்படின்னு. ஒரு ஒரு மனுஷாலையாவது நீ வந்து நம்ம தள்ளி வைக்கலாம், அந்த இறைவனையே இவர் தள்ளி வைக்க சொல்றாருன்னா அப்ப எவ்வளவு உறுதியானவரு அப்படின்னு சொல்றாங்க.
சோ இறைவனை அவ்வாறு கூறுவது முறையோ எனின் இறைவனது திருவருள் மயமாக நிற்கும் அவருடைய சொல்லும் செயலும் இறைவருடையனவே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இறைவன் எப்படி சொல்றது முறையோ அப்படின்னா இறைவனது திருவருள் மயமாக நிற்கும் அவருடைய சொல்லும் செயலும் எல்லாமே அது இறைவனுடைய தானே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப நம்மளே சொல்றோம் இல்லையா, நம்ம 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 எது சொன்னாலும் நம்ம என்ன செஞ்சாலும் எல்லாம் அவன் தான் உள்ள இருந்து நம்மளை இயக்கிட்டு இருக்கோம், சொல்ல வைக்க அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அதை மாதிரி இங்க இதை சொல்றாங்க. சோ இறைவனது திருவருள் மயமாக நிற்கும் அவருடைய சொல்லும் செயலும் இறைவருடையனவே. இவர் இவ்வாறு கூறிய காரணம் பற்றி நம்பியாரூரர் திருத்தொண்ட தொகை பாடி அருளினார். திருத்தொண்ட தொகை பாடுவதற்கு இவருடைய சொல்லே மூல காரணமாகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ விறன்மிண்ட நாயனார் இந்த மாதிரி சொன்ன உடனேதான் இவர் அஞ்சி இறைவன் நினைஞ்சு அந்த இடத்துல அவர் பதியம் பாடுறாரு இல்லையா, அது சொல்றாங்க, திருத்தொண்ட தொகை பாடுறாரு. சோ விண்ணும் மண்ணும் உயல் சுந்தரரை தொண்ட தொகை பாடுவிக்கும் பொருட்டு இவரை இவ்வாறு கூற இறைவனுடைய திருவருள் தூண்டியது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ வந்து இந்த சுந்தரரை இந்த தொண்ட தொகை பாடுவிக்கனாக்கா அதற்காகத்தான் இவரை இவ்வாறு கூற இறைவனுடைய திருவருள் தூண்டியிருக்கு. அப்போ இப்போ மற்றவங்க நம்மள எதுவும் சொன்னா கூட அங்கே அவருக்குள்ளேயே அந்த இறைவன் தான் இருக்கான். அப்ப அங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த இறைவன் நமக்கு இந்த மாதிரி மத்தவங்க மூலம் பேச வைக்காரு, கேட்க வைக்காரு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதே தான் இங்கேயும் கான்செப்ட் நமக்கு சொல்லுவாங்க. சைவ சித்தாந்த கருத்துக்கள் தான் இதுவும். சோ அப்ப வந்து அடுத்து என்ன சொல்றாங்க, விரலும் மிண்டும் திருவருள் நெறியில் இவருக்கு இருந்தமையால் விறன்மிண்டர் என்னும் திருநாமத்தினை அவர் பெற்றார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. விரலும் மிண்டும் திருவருள் நெறியில் இவருக்கு இருந்தமையால் விறன்மிண்டர் என்னும் திருநாமத்தினை அவர் வந்து பெற்றார் அப்படின்னு வந்து இதை சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். நம்ம இது வந்து நமக்கு விறன்மிண்ட நாயனார் புராணத்தை இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. Yes masters, thank you masters.